அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா ரியல் எஸ்டேட் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் அளவு உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்டில் பெரியவட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. பெரியவட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலாவது கிலோமீட்டரை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளான் உங்களுக்கு வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயும் காமிச்சிக்கிறேங்க. அந்த தோப்பாடி தான் தார் ரோடு. இந்த உள்ள வர தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி தடம் வந்து கிடச்சிரும். இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வாங்கினோம்னா இதில் ஒரு சின்ன வேலையும் கூட கிடையாது. பார்த்துக்குங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு சமசரமாக வந்து பூமி இருக்குது. நம்ம ஒரு மூணு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸும் வந்து நல்லா இருக்குங்க. ரெட் சாயில் பூமி ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்து முப்பது அடி தடம். ஸோ எல்லா வசதியோடு தான் இந்த பூமி வந்து இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மூணு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்வீஸில் எதுவும் கிடையாதுங்க. ப்ளைன் எம்டி லேண்டாக இருக்கும். நம்ம இது வந்து ஒரு கேட்டு மட்டும் போட்டு வச்சா போதும். ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள பூமியாக வந்து இருக்குங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். நம்ம உடனடி கிரைம்னா நம்ம வந்து கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாரோட ஃபேஸில் இருந்தாலும் ஒரு ஒரு ஏக்கர் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து மார்க்கெட் இருக்குங்க. நம்மளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. நம்ம வாங்கி வச்சிருந்தா போதும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன செலவும் கூட கிடையாது. ஒரே ஒரு கேட்டு மட்டும் போட்டால் போதுங்க. ஃப்யூச்சரில் இது ஒரு நல்ல ஒரு சொத்தாக வந்து நம்மளுக்கு இருக்கும். நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமியோட ஃபேஸ் பார்த்திங்கன்னா வடக்கு முகமாக இருக்குது. கிழமைகளும் பார்த்திங்கன்னா வடக்கு முகமாக இருக்குது. நம்மளுக்கு ஜல முறையில் வந்து தடம் வந்து வந்துருங்க. ஸோ எல்லா வகையிலுமே ப்ளஸ்ஸாக தாங்க இந்த லேண்டுக்கு. இந்த லேண்டு வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம்.